வணக்கம். படித்ததில் பிடித்தது பகுதியில் அனைவரையும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். திரு வே இறையன்பு அவர்கள் எழுதிய பத்தாயிரம் மைல் பயணம் என்னும் நூலிலிருந்து இந்த பதிவு. கோப்பைகளில் பயணித்த தேநீர். காலை எழுந்ததும் தேநீரோ காப்பியோ அருந்தாவிட்டால் பலரால் காலை கடன்களை கூட கழிக்க முடியாது. உணவில்லாமல் கூட இருந்து விடுவார்கள். ஆனால் இவற்றை புறக்கணித்து வாழ முடியாது. பயணங்களால் பரவிய பயிர்கள் இவை. தேநீரை பொறுத்தவரை சுவையான புனையியல் கதையொன்று உண்டு. போதி தர்மர் சீனத்திற்கு சென்றபோது இடைவிடாமல் தியானம் செய்ய ஆரம்பித்தார். அப்போது தூக்கம் வந்து தன் தவத்தை கலைத்துவிடக்கூடாதே என்று இமைகளை கிள்ளி எறிந்தார். அந்த இமை செடியாக வளர்ந்தது என்றும் அதுவே தேயிலையாக மாறியது என்றும் ஐதீகம். அதனால்தான் தேநீரை அருந்தினால் தூக்கம் தள்ளி போகிறது என்று புத்த துறவிகள் நம்புகிறார்கள். ஜென் பௌத்தத்தில் தேநீருக்கு சிறப்பான இடம் உண்டு. தேநீரை பருகுவது தியானமாக கருதப்படுகிறது. தோட்டத்தின் நடுவில் எட்டு கோணத்தில் அமைக்கப்பட்ட நீர் சூழ்ந்த குடிலுக்கு சென்று கை கால்களை சுத்தம் செய்து கொண்டு அங்கு பரிமாறப்படும் தேநீரை விழிகளை மூடிக்கொண்டு யாரிடமும் பேசாமல் ஒவ்வொரு துளியாக பருகும்போது நம்மீது தெய்வீகம் படர்கிறது என்பதை அவர்கள் விழிப்புணர்வை அதிகரித்துக் கொள்ளும் உபாயமாக பயன்படுத்திக் கொள்கிறார்கள். இன்னொரு அறிவியல் பூர்வமான விவரிப்பும் உண்டு. ஷென் நுங் என்கிற சீன அரசர் ஆணையொன்றை பிறப்பித்தார். தண்ணீரை காய்ச்சித்தான் குடிக்க வேண்டும், அப்போதுதான் நோய் பரவாமல் இருக்கும் என்பது அவர் ஆணை. ஒருமுறை அவர் முகாம் செல்லும்போது அவர் குடிப்பதற்காக தோட்டத்தில் கொதிக்க வைக்கப்பட்ட நீரில் மேலிருந்த செடியிலிருந்து இலையொன்று விழுந்துவிட்டது. கவனக்குறைவுடன் அரசருக்கு பரிமாறப்பட்ட அந்த நீர் அவருக்கு மிகவும் பிடித்து போனது. அதை அவர் உடலை வலுவாக்கி மனத்தை திருப்திப்படுத்தி நோக்கத்தை திடப்படுத்தும் பானம் என்று வர்ணித்தார். அப்போது எந்த செடியிலிருந்து அது விழுந்தது என்று கண்டுபிடித்து அந்த தாவரத்தை அதிக அளவில் பயிரிட ஏற்பாடு செய்தார். அதுவே தேயிலை தோன்ற காரணம். தேயிலை பற்றிய குறிப்பு கிமு முன்னூற்று ஐம்பதில் பதிப்பிக்கப்பட்ட எர்யா என்கிற சீன அகராதியில் முதல் முறையாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. கிபி ஆறாம் நூற்றாண்டில் சீனா முழுவதும் தேநீர் குடிக்கும் பழக்கம் ஏற்பட்டுவிட்டது. கொஞ்சம் கொஞ்சமாக பிரபலமான தேநீருக்கு கிபி எட்டாம் நூற்றாண்டில் வரியும் விதிக்கப்பட்டது. சீனத்திலிருந்து புத்த துறவிகள் மூலம் ஜப்பானுக்கு அது கொண்டு செல்லப்பட்டது. கிபி எழுநூற்றி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜப்பானிய பேரரசர் ஷோ மு நூறு புத்த துறவிகளை அழைத்து தேநீர் விருந்து கொடுத்தார். ஐரோப்பிய பயணிகள் கிழக்கு நோக்கி பயணித்த போது சீனாவிலும் ஜப்பானிலும் தேநீர் தேசிய பானமாக மாறியிருப்பதை கண்டனர். அங்கிருந்து ஆயிரத்தி அறுநூற்றி பத்தாம் ஆண்டு முதல் முதலாக தேயிலை மூட்டை ஹாலந்து நாட்டிற்கு சென்றது. அங்கிருந்து அது இங்கிலாந்திற்கு சென்றது. கடல்வழி பயணத்தில் மற்ற ஐரோப்பிய நாடுகளை விட இங்கிலாந்துக்கு அதிக நிபுணத்துவம் இருந்ததால் தொடர்ந்து பெரிய அளவில் சீனாவிலிருந்து தேயிலையை அவர்கள் கொண்டு செல்ல முடிந்தது.
சீன தூதர் ஒருவர் ரஷ்யாவில் தேநீரை அறிமுகப்படுத்தினார். தேயிலையை மட்டுமல்ல, தேநீரை தயாரிக்கும் பாத்திரங்களையும் சீனாவிலிருந்தே தருவித்தார்கள். நியூயார்க்கிலிருந்து சீனத்திற்கு விரைவில் தேநீரை கொண்டு வர கப்பல்கள் கட்டப்பட்டன. வானவில் என்கிற கப்பல் பிரத்யேகமாக இதற்காகவே செய்யப்பட்டது. இது நாளடைவில் கடல்வழி பயணத்தை விரைவாக்கும் வழிக்கும் வித்திட்டது. இங்கிலாந்து மின்னல் என்கிற பெயரில் விரைவு கப்பல் ஒன்றை உருவாக்கியது. புதிய உலகம் என்று அறியப்படும் அமெரிக்க கண்டத்திற்கு பிரிட்டிஷ் மற்றும் டச்சு காலனியினர் தேநீரை அறிமுகப்படுத்தினார்கள். அதுவே அமெரிக்க விடுதலைக்கும் ஆதாரமானது. எந்த தேநீரும் பரிமாறப்படாத விருந்தை பாஸ்டன் தேநீர் விருந்து என்று வரலாறு வாழ்த்துகிறது. இங்கிலாந்து பாராளுமன்றம் தேயிலை மீது கடுமையான வரி விதித்தது. அதை அமெரிக்க குடியினர் செலுத்த மறுத்து பெட்டி பெட்டியாக வந்த தேயிலையை மூன்று கப்பல்களிலிருந்து எடுத்து டிசம்பர் ஆறு ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூன்று அன்று கடலில் தூக்கி எறிந்தார்கள். அது நடந்த இடம் பாஸ்டன் துறைமுகம். மற்ற இடங்களிலும் மக்கள் வரிக்கு எதிராக வரிந்து கட்டிக்கொண்டு கிளம்பினார்கள். அந்த எதிர்ப்பே விடுதலை வேட்கையாக திரண்டது. வரி பணத்திற்கு ஆசைப்பட்டு தன் கீழிருந்த நாட்டையே இங்கிலாந்து இழக்க நேரிட்டது. புதிய இடங்களில் தேயிலையை பயிரிடுவதற்காக எடுத்த நடவடிக்கைகளின் மூலமாக பல்லாயிரக்கணக்கான மக்கள் புதிய நாடுகளுக்கு பயணப்பட்டார்கள். அப்படி இலங்கைக்கு பயணித்த தமிழர்கள் அதிகம். ஒரு பயிரில் ஏற்படுகிற சேதம் ஒரு தேசத்தின் பொருளாதாரத்தையே மாற்றிவிடக்கூடும். ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டில் இலங்கைக்கு காப்பி பயிரில் ஏற்பட்ட கொள்ளை நோய் அவர்கள் தேயிலைக்கு மாறுகிற தேவையை ஏற்படுத்தியது. தமிழகத்திலிருந்து அங்கு சென்றவர்கள் பற்றிய வரலாற்றை நாம் அறிவோம். ஆரம்பத்தில் தேயிலை புறக்கணிக்கப்பட்ட பயிராக இலங்கையில் இருந்தது. காப்பித் தோட்டங்களில் தற்செயலாக வளர்ந்த தேயிலை பயிரை ஜேம்ஸ் டெய்லர் என்கிற ஸ்காட்லாந்துக்காரர் அசிங்கமான சின்ன புதர் என்று வர்ணித்தார். அப்போது ஏற்பட்ட கொள்ளை நோய் காப்பித் தோட்டங்கள் முழுவதையும் சிதைத்துவிட்டது. ஆனால் அவற்றின் நடுவே முளைத்த தேயிலை மட்டும் தெம்பாயிருந்தது. அதுவே அங்கு தேயிலை தோட்டங்களுக்கு வாயிலை திறந்தது. சூயஸ் கால்வாய் தேயிலை ஏற்றுமதியில் முக்கிய பங்கினை வகித்தது. அதற்கு பிறகு ரயில் வண்டிகள் அதிக அளவில் தேயிலை போக்குவரத்தை ஊக்கப்படுத்தியது. சீனர்கள் கண்டுபிடித்தவற்றை ரகசியமாகவே வெகு நாட்கள் வைத்திருந்தார்கள். இந்தியாவிற்கு வந்த சீன யாத்ரீகர்கள் இங்கிருந்து தகவல்களை அள்ளிச் சென்றார்களே தவிர அங்கிருந்து தேயிலையை கிள்ளி வரவில்லை. பயணங்களின் போது தற்செயலாக இவை அறியப்பட்டன. புத்த பிக்குகள் அன்பையும் தியானத்தையும் உலகம் முழுவதும் பரப்ப முற்பட்ட போதுதான் தேநீர் உலக பானமாக உருவானது.
தேநீர் பல் சிதைவை தடுக்கவும் வாய் துர்நாற்றத்தை போக்கவும் உறுதுணையாக உதவுகிறது. சீனர்கள் பால் கலக்காத தேநீரை கொப்பளித்தே பற்களை சுத்தம் செய்து விடுகிறார்கள். இதயத்தின் செயல்பாடு பச்சை தேயிலையால் சீராகிறது. வயிற்றுப்போக்கை தேநீர் கட்டுப்படுத்தும். அறுசுவைகளில் துவர்ப்பு ருசியை தேநீர்தான் இன்று வழங்குகிறது. மதுவை தவிர்க்க தேநீர் உதவியாக இருந்தது. மனத்தை மயக்கும் மதுவை தவிர்த்து தேநீரை மட்டும் அருந்துபவர்களே டீ டோட்டலர் என்று அழைக்கப்பட்டனர். படித்ததில் பிடித்தது பகுதியில் மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.